எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நிமாஸ் வேர்ல்டு. நம்ம நிறையா டைம் யோசிச்சிருக்கலாம். நம்ம கீழே வேலை பார்த்தவங்க, இல்லை நம்ம ஃப்ரெண்டு, இல்லை நம்ம உறவினர் யாராவது ஒருத்தங்க நம்மளை விட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க நம்ம கூட நல்லா இருந்திருப்பாங்க. நம்மளும் அவங்க கூட நல்லா ஒரு பாண்டிங்கில் இருந்திருப்போம். ஏன் போகிறாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அதுக்கு ஒரு பிழை மட்டும்தான் இருக்குது நம்மக்கிட்ட இருந்து. நம்ம சரியான பாராட்டு அவங்களுக்கு தெரிவிக்காமல் இருந்துக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டால், இவர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடி போன மனைவிகளை பற்றி ஒரு ஆய்வு நடத்திருக்காங்க. அந்த மனைவிமார்கள் ஓடி போனதுக்கான முக்கியமான காரணம் எதுன்னு அந்த ஆய்வில் கண்டறிஞ்சிருக்காங்க. அது என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிங்க? இந்த பாராட்டுன்னு ஒன்று இல்லாததுனால தான் அவங்க வீட்டை விட்டு ஓடிருக்காங்க. நம்ம நம்ம கூட இருக்கிறவங்க மேலே பெருசாக அக்கறை காட்டுறது இல்லை. அவங்க நமக்கு செய்கிற விஷயங்களை பற்றிலாம் நன்றி உணர்வு இல்லாமல் நம்ம இருக்கோம். அவங்ககிட்ட என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பாராட்டியிருக்கோமா? நீ அருமையாக பண்ணியிருக்க, இது உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு. அப்படி பாராட்டாமல் இருக்கிறதால தான் வீட்டை விட்டு நிறைய பேர் ஓடி போயிருக்காங்க. அது மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு உறவினர்களாக இருக்கலாம். பாராட்டுறதால என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா? உங்களால் முடியாத விஷயத்த ஒருத்தங்க பண்ணும்போது அதை நீங்களும் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ அவங்கக்கிட்ட போயிட்டு இதை எப்படி கற்றுக்கணும் எனக்கும் சொல்லிதாங்க அப்படின்னு நம்ம வெறுமனையாக சொன்னோம்னா அவங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்குறீங்க? கொஞ்சம் ஓவராக தலக்கணத்தில் ஆடுற மாதிரி ஆடுவாங்க சில பேர். சில பேர் நானே கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இதை நீங்கள் மாற்றி கேட்டு பாருங்க. இது நீங்கள் சூப்பராக பண்ணீங்க, எப்படி இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, எனக்கும் கொஞ்சம் சொல்லித்தர முடியுமா, நீங்கள் அருமையாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு சின்ன பாராட்டு. அந்த ஒரு பாராட்டோட நீங்கள் கேட்டு பாருங்களேன், தெள்ள தெளிவாக இதுவரை யாருக்குமே அவங்க சொல்லிக் கொடுக்காத மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இதுதான் பாராட்டோட மகிமை.